ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் ஞாபகமே இல்லாமல் ஒரு பெண்ணின் வசிய வலையில் சிக்கி மாட்டிக்கொண்டு உன்னிடம் பேசாமல் தத்தளித்து கொண்டிருக்கும் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரவு உறங்கும் முன் இதை உன் உள்ளங்கையில் எழுதி நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு உறங்கு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் ஞாபகமே இல்லாமல் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். வெகு நாட்களாக உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும், உன்னை நாடி வர வேண்டும் என்று என்னிடம் நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, உனக்கான விடிவு காலம் இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. எந்த உறவு உன்னை நாடி வர வேண்டும் என்று நினைத்தாயோ உன்னை பற்றிய ஞாபகம் உன் உயிரான உறவுக்கு இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. கவலை கொள்ளாதே, உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். உன்னுடைய இடது உள்ளங்கையில் இதை மட்டும் எழுதி யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதிவிட்டு ஸ்டீம் ஸ்டீம் வசி வசி கிளீம் கிளீம் காமாக்கியா தேவென்று உன்னுடைய இடது உள்ளங்கையில் எழுதிவிட்டு உன் உள்ளங்கையை பார்த்து நூற்றி எட்டு முறை இந்த வசிய மந்திரத்தை சொல்லிவிடு. உன் உயிரான உறவு யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். மனதிற்கு பிடித்த உன் உயிரான உறவு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.